Welcome to Sai Anu Creations. நான் ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, ஏன்னா மேலே கொஞ்சம் கார்டனுக்காக ஒரு ரூம் போட்டோம். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்ததுனால என்னால் வீடியோ போட முடியல. சரி, எல்லாம் முடிஞ்சு எல்லாம் தொட்டி எல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வீடியோ போடலான்னு தான் இப்போ போட்டிருக்கேன். இப்போ வந்து கார்டனில் வந்து நான் சில செடிகள்லாம் வச்சுருக்கேன். அது என்னென்னன்ட்டு உங்களுக்கு காமிக்கலான்னு தான் இப்போ போட்டிருக்கேன். இப்போ தான் அரேஞ்ச் பண்ணினதுனால பூவெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இனிமேல் ஸ்டார்ட் ஆயிரும் பூக்கறதுக்கு. என்னோடய கார்டன் இது தான். இதில் வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கேன். பாருங்கள், மிளகா எவ்வளோ காய்ச்சிருக்குன்ட்டு. இது என்ன வெரைட்டின்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வெயிட் தாங்காமல் அப்படியே கீழே வரைக்கும் வந்துருச்சு. அடுத்து வந்து அவரை செடி, புதினா, தக்காளி, கத்திரி இதெல்லாமே வந்து இப்போ ஆடி மாதத்துக்காக ஆடிப்பட்டம் அப்படிங்கிறதுனால போட்டு இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் வளர ஆரம்பிச்சிருக்கு. கீரை வந்து வளர்ந்து முடிச்சிருச்சு, பூக்கிற ஸ்டேஜ் ஆயிருச்சு, விதை வந்துடும். அடுத்து எப்போவுமே கீரை இருந்துக்கிட்டே இருக்கும் எங்கள் கார்டனில். இதெல்லாம் வந்து வாட்டர் பிளான்ட்டு, லில்லி, லோட்டஸ் அந்த மாதிரி. இதுலேயும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. நான் இந்த டேபிள் ரோஸ் வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் மாடி பார்க்கும்போது. நிறைய கலர்ஸில் பூக்குது. இப்போ நிறையா மார்க்கெட்லேயும் வந்துட்டுருக்கு புது புது கலராக. இது இருந்துச்சுன்னா கொஞ்சம் கிராஸ் பாலினேஷனுக்கு நல்லா இருக்குமேங்கிறதுக்காக இந்த டேபிள் ரோஸ் வச்சுருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் லில்லி லோட்டஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி என்கிட்ட இருக்குது. அதில் வந்து இது வந்து பூன்சப்ங்கிற ஒரு வெரைட்டி இப்போ தான் ஃபஸ்ட்டாக பூக்குது. இதில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இப்போ வந்துட்டுருக்கு. தினம் தினம் புது புது வெரைட்டி வந்துட்டுருக்கு. இது லோட்டஸ் சாந்தினின்னு பேர், ரெகுலர் ப்ளூமர் இது. இதெல்லாம் டிராபிக்கல் வெரைட்டி தான். இந்த மாதிரி பூவெல்லாம் பார்க்கும்போது மாடிக்கு போனாலே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். நான் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணினதுனால எல்லாம் ஒன்று ஒன்றா இப்போ தான் மொக்குகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதெல்லாம் தொடர்ந்து இனி பூக்கும். பூக்கும்போது நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி கார்டனை ரொம்ப விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கார்டன் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.